Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். எள்ளு வய பூக்களையே ஏறெடுத்தும் பார்க்கலையே என்ற பாடலை பாடிய பின்னதாக தான் ரத்த வாந்தி கூட எடுத்தேன் என்று மனம் திறந்து பேசிய பாடகி சைந்தவி என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். எல்லோருக்குமே பாடகி சைந்தவி என்றாலே தெரியும். அவருடைய பாடலை கேட்டு ரசிக்காதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். அப்படியான பாடல் திறமை பெற்ற அவருடைய பாடலை கேட்பதற்கென்றே ரசிகர் பட்டாளம் ஏராளமாக இருக்கின்றது. அந்த வகையில் அவர் தனுஷ் நடித்த அசுரன் என்ற படத்தில் எள்ளு வய பூக்களையே ஏறெடுத்தும் பார்க்கலையே என்ற பாடலை பாடிய பின்னதாக தன்னுடைய பாடலுக்கான வரவேற்பு அதிகரித்ததாகவும், அதே சமயம் அந்த பாடலினை பாடிய பின்பு தான் ரத்த வாந்தி கூட எடுத்துள்ளேன் என்று அந்த பாடலை பாடும் பொழுது தான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் என்பது குறித்தும் அவர் பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். இந்த விடயம் அதிகமாக சமூக வலைதளங்களில் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக சைந்தவி தன்னுடைய பன்னெண்டு வயதிலிருந்தே பாடல்களை பாடி வந்திருக்கின்றார். அவருடைய சிறந்த குரல் வளமானது பலரையும் ஈர்க்க வழிகிட்டது. அவருக்கு முதல் முறையாக அந்நியன் படத்தில் அண்டக்காரி கொண்டங்காக்கா என்ற பாடலை பாடுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அந்த பாடலை பாடிய பின்னதாக அவருக்கு ரசிகர்கள் பட்டாளம் ஏராளமாகவே ஆரம்பித்தது. அப்பொழுது அந்த பாட்டு வைரலாகி வந்தது. இதனால் சைந்தவிக்கு என்று ஒரு தனி இடமும் இருந்தது இசைத்துறையில். அதற்கு பின்னதாக அவர் எண்ணற்ற மெலடி சாங், காதல் சாங் என பல விதமான பாடல்களை பாடி மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றிருக்கின்றார். அவருடைய பாடலை கேட்கும் பொழுது பிரிந்த காதலர்கள் ஒன்று சேர்வார்கள். காதலர்களிடையே இருக்கின்ற அன்பு அதிகரிக்கும். அது மட்டுமல்லாது கவலையில் இருந்தால் அவருடைய பாடலை கேட்டால் மனம் துள்ளி குதிக்கும் என்று பலரும் கூறுவார்கள். அப்படி அவர் சினிமாவில் மட்டும் பாடல்களை பாடாமல் சின்ன திரையில் இடம்பெறுகின்ற நாடகங்களுக்கு டைட்டில் சாங்குகளையும் அவர் பாடியிருக்கின்றார். இசையமைப்பாளரும் பாடகருமான ஜி வி பிரகாஷை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் சைந்தவி. இதன் பின்னதாக அவர்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்கின்றது. அவர்களுடைய திருமண வாழ்க்கை நல்ல மாதிரி போய்கொண்டிருந்த வேளை அவர்களுக்கிடையே சில கருத்து முரண்பாடுகள் காரணமாக இருவரும் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாக பிரிந்தது என்று சட்டப்பூர்வமாக அறிவித்திருந்தார்கள். இந்த விடயமானது ரசிகர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் சைந்தவியும் பாடுவார் நன்றாக, ஜி வி பிரகாசும் நன்றாக பாடுவார்கள். இருவரும் இணைந்து கூட பல பாடல்களை பாடியிருக்கின்றார்கள். அந்த தரவரிசை பாடல்களான மிகவும் அருமையாக இருக்கும் இருவருடைய குரல் வளமானது. இப்படி அவர்களுடைய காதல் வாழ்க்கை சென்று கொண்டிருந்த வேளை விவாகரத்து செய்து தற்பொழுது பிரிந்திருக்கின்றார்கள். இந்த விடயம் ஒருபுறம் இருக்க, பாடகி சைந்தவி தற்பொழுது பிரபல டிவி ஒன்றில் ஒளிபரப்பாகி வருகின்ற சரிகமபா இசை நிகழ்ச்சியில் நடுவராக இருந்து வருகின்றார். இவ்வாறு அவர் இருந்து வருகின்ற விடத்தில் அவர் ஒரு பேட்டி ஒன்றில் கலந்து கொண்ட வேளை தான் தன்னுடைய இசைத்துறையில் பட்ட கஷ்டங்கள் தொடர்பில் கூறியுள்ளார். தனக்கு பாடல்கள் பாடுவது என்றால் மிகவும் பிடிக்கும் என்று கூறிய அவர் தான் பாடிய பாடல்களிலே தனக்கு மிகவும் பிடித்த பாடலும் அதற்காக தான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் என்பது தொடர்பிலும் கூறியிருக்கின்றார். அதாவது தனுஷ் நடித்த அசுரன் படத்தில் எல்லோருக்குமே ஒரு பிடித்த பாடல், அதாவது அந்த பாடலை கேட்கும் பொழுதே எல்லோருடைய கண்ணாலும் கண்ணீர் வரும் என்றுதான் கூற வேண்டும். அப்படியான ஒரு பாடல் தான் இந்த பாடல், எள்ளுவய பூக்களையே ஏறெடுத்தும் பார்க்கலையே என்ற பாடல். இந்த பாடலை அவர் பாடுவதற்காக மிகவும் கடினப்பட்டதாக கூறியிருக்கின்றார். இந்த பாடலை பாடி முடித்த பின்னதாக தான் ரத்த வாந்தி கூட எடுத்தேன் என்ற அளவுக்கு அவர் தன்னுடைய கஷ்டத்தை மற்றவர்களுக்கு பகிர்ந்திருக்கின்றார். இந்த பாடல் ஒரு கிராமத்து தொனி பொருளில் பாட வேண்டும், அதாவது அடி வயிற்றிலிருந்து குரலை எடுத்து பாட வேண்டும், அதாவது தொண்டை கிளிய கத்தி பாட வேண்டும், இதை விட பாட வேண்டும் என்று அங்கிருந்தவர்கள் கூறுவார்கள் என்றும் கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்லாது இப்பொழுது கூட தான் அந்த கஷ்டத்தை ஏற்றுக்கொள்கின்றேன் என்று கூறியிருக்கின்றார். ஏனென்றால் தன்னுடைய பாடல்களிலே வரவேற்பு பெற்ற பாடல் என்றால் இந்த பாடல். தனக்கு இன்று வரைக்கும் இந்த பாடல் போன்று பாடுவீர்களா என்று கேட்டுத்தான் அதிகமான வாய்ப்புகள் வருகின்றது என்றும் கூறியிருக்கின்றார். இவ்வாறு கூறிய சைந்தவி இவ்வாறான கஷ்டங்களை தாண்டி தான் இந்த இசைத்துறையில் பயணித்து வருகின்றேன் என்பதை உணரக்கூடியவாறு மற்றவர்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையில் இவ்வாறு இவர் வருகின்ற இடத்தில் இவர் நிறைய சாங்களை பாடியிருக்கின்றார். ஸோ இவருடைய சாங் என்றாலே மற்றவர்களுக்கு அதிகமாக பிடிக்கும். அதாவது காதலர்கள் விரும்பி கேட்கின்ற பாடல் என்றால் நிறைய பாடல் சைந்தவியின் பட்டியலில் இருக்கு. அதாவது பாடகியான சைந்தவி மேம் பாடிய பாடல் உங்களுக்கு என்ன பாடல் பிடிக்கும் என்று இந்த வீடியோக்கு கீழே காமெண்ட் பண்ணுங்க. இவ்வாறான சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.